நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இன்று ஜூலை 2ஆம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் second grade teachers appointment exam இதற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிட்டிருக்காங்க. அதனை குறித்த ஒரு பத்திரிகை செய்தியாகத்தான் இதை கொடுத்திருக்காங்க. ஜூலை 21ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1, இதற்கு தற்பொழுதே உங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்திருக்காங்க. இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது இறுதி கட்டத்தில் ஏற்படக்கூடிய பதற்றத்தை தணிப்பதற்காக இப்பயே கொடுத்திருக்காங்க. ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே ஆசிரியர்கள் தங்களுடைய ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ள TRB official வெப்சைட்ல நம்ம போகும்பொழுது உங்களுக்கு ஹால் டிக்கெட்டுக்கான லிங்க் கொடுத்திருக்கிறாங்க. இதுல யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம நினைச்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பிளஸ் நியூஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. ஸோ அதுல ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இந்த ஆண்டிற்கான முதல் அறிவிப்பு வந்து 9/2/2024 இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்காக உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து இதற்கான எழுத்து தேர்வு சொல்லி பார்க்கும் பொழுது 21/7/2024 அன்று நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்விற்கு 26,510 தேர்வர்கள் விண்ணப்பித்திருக்காங்க. இதற்கான நுழைவு சீட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இன்றிலிருந்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து உங்களுடைய நுழைவுச் சீட்டை நீங்கள் என்ன செய்யலாம், பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி TRB ஆனது உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இறுதி கட்டமாக நீங்க ஹால் டிக்கெட்டோட தேர்வுக்கு என்னென்ன கொண்டு போகணுங்கிற தகவலும் நம்ம கொடுப்போம். இந்த தேர்விற்கு இறுதி கட்ட ரிவிஷனுக்கான பயிற்சியையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.